Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டிலே ஈஸியான மெத்தடில் பார்த்தீங்கன்னா இந்த அரளி பூச்செடி நீங்கள் எந்த கலர் வச்சாலும் அதில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்கிற மாதிரி அதை எப்படி கட்டிங்ஸ் வச்சு அதை எப்படி வந்து கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூக்க வைக்கலாம். நம்ம கட்டிங்ஸ் வைக்கிற செடியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் கட்டிங்ஸ் வைக்கிற எல்லா குச்சியுமே தலையை வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்றதை பற்றியும் பார்ப்போம். அடுத்து நம்ம வச்சுருக்க அந்த அரளி பூச்செடியில் நோய் தாக்குதல் இருந்தாலும் அதை எப்படி சரி செய்கிறது, இப்போ நான் வச்சுருக்க செடியில் மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க செடியும் தாறுமாறாக பூக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டீஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் கட்டிங் வைக்கிற குச்சி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட்டாக ஒரு 6-7 இன்ச் ஹைட் இருக்கணும்.
வந்துடும்.
அந்த ஹைட்டில் பார்த்தீங்கன்னா குருத்து இருக்கான்றதை மெயினாக பார்க்கணும். நீங்கள் மண்ணுக்குள்ளே பதிச்சு வச்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 குருத்தாவது வெளியில் வந்து இருக்கணும். அப்படின்னா தான் அந்த குச்சியில் வந்து அந்த சைடு குருத்துல இருந்து தான் தளைஞ்சு வரும். அதாவது எப்படின்னா ஒரு 3 குருத்து 3 இன்ச் உள்ளே போயிட்டால் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சோ 3 இன்ச்சோ ஹைட் வந்து வெளியில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குச்சி கட்டிங்ஸ் நீங்கள் வச்சிங்கனாலும் 100% வந்து தளைஞ்சு வரும். லைட்டாக 1 இன்ச்சு மேலே வந்து கேப் இருக்க மாதிரி பதியம் வைக்கக்கூடாது. வைக்கும்போதே குச்சி ஸ்டெம்ப் நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போதே முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹைட்டான ஸ்டெம்ப் வந்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போது ஒரே கட்டிங்ஸ் வந்து கட் ஆகிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பதிய வைக்கிறதுக்கு மணல் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து சுத்தமான மண் கலவை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டில் மட்டும்தான் நம்ம பதிய வைக்கிற செடி வந்து 100% வந்து தளைஞ்சு வரும். அடுத்து இன்னொன்று இருக்குது, அதை என்னென்னா கோகோ பிட்டும் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மூணுமே நீங்கள் பதிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். மண் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாக கொடுங்க. மணல் வந்து நார்மலாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரப்பத தன்மை வந்து உங்களுக்கு கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறனால செடியோட க்ரோத்திங் வந்து நல்லா தளைஞ்சு வரும். மண்ணுக்கு மட்டும் மண்ணில் நீங்கள் பதிய வைக்கிற பட்சத்துக்கு தண்ணி மட்டும் மண்ணை ட்ரை ஆக விடாமல் கரெக்டாக வந்து ஊற்றி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, ட்ரை ஆக விடாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு செடி பார்த்தீங்கன்னா 100% வந்து தளைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் குச்சியெல்லாம் மண் வந்து ஊண்டி வச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த தொட்டி வச்சுருப்பீங்களா, தொட்டியை சுற்றி ஃபுல்லாமே மண் வந்து ஃபுல் பண்ணிடுங்க. இது ஃபுல் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றும் போது ஒரு 1/4 இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா மண் வந்து கீழே இறங்கும் தண்ணி ஊற்றும் போது. இப்போ தண்ணி ஊற்றுட்டோன்னே ஃபுல்லாமே ட்ரை ஆகும்போது அந்த மண் கொஞ்சம் கீழே இறங்கிடும். அடுத்து உங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு உண்டான கேப் வந்து கிடச்சிரும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபுல்லாக வந்து மண் போட்டு வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு க்ரோத்திங் வந்து இருக்கும். சின்ன சின்ன தளிர்கள் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பதிய வச்சு அந்த 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா க்ரோத்திங் வந்து டக்குன்னுலாம் வராது. 1 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் அது தளைஞ்சு வரும். ஏன்னா புது நான் குச்சி வச்சுருக்கனால அது தளைஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி டைம் தளைஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு 1 டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி அந்த ஹைட்டு கூட உங்களுக்கு தாராளமாக ஹைட் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படி பதியம் எடுத்து அந்த செடியை நீங்கள் கவரை மட்டும் கிழிச்சிட்டு மண்ணை சேக் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். தொட்டியில் வைக்கணுன்றவங்க ஒரு 12 இன்ச்சுக்கு மேலே ஹைட் இருக்க மாதிரி தொட்டியில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பூக்களை வந்து நிறைய பூக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க.
நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா செடியை வந்து ரொம்ப ஹைட்டு போக விடாமல், அதாவது எப்படின்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி ஹைட்டு இவ்வளோ தான் அரளிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 அடி ஹைட்டு நீங்கள் வளர்த்துக்கிட்டு அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்றதுல தான் உங்களுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும். பூக்கள் வந்து நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பதிய வைக்கிற செடியை 4 அடி ஹைட்டுக்குள்ளே வளர்க்க பாருங்கள். அடுத்தது தண்ணி மெயினாக பார்த்தீங்கன்னா உரம் கொடுக்குறனால நம்ம செடியோட அரளிப்பூ செடி வந்து டக்குன்னு வந்து பூத்துறாது. அரளிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்கன்னா மண்ணை நல்லா ட்ரையாக விட்டுட்டு அடுத்தடுத்து தான் தண்ணி ஊற்றணும். நீங்கள் சும்மா தண்ணி ஊற்றி ஈரப்பதமாகவே வச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலும் அந்த செடி பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து பூக்காமல் லீஃப்லாம் நல்லா பெரிய பெரிய லீஃபாக வந்துக்கிட்டு பூக்களே பூக்காது. முடிஞ்ச வரைக்கும் மண்ணை வந்து நல்லா ட்ரையாக விட்டு தண்ணி ஊற்றி விடுங்க. வேறு நோய் தாக்குதல் அந்த மாதிரி வருதுன்ற பட்சத்துக்கு அரளிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் மருந்தும் சரி உரமும் சரி எதுவுமே தேவை கிடையாது. கரெக்டான மெத்தடில் தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தாலே போதுமானது தான். இப்போ நோய் தாக்குதல் இருக்குன்ற பட்சத்துக்கு அந்த நோய் தாக்குதல் இருக்க இடத்த நீங்கள் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டாலே போதும், அடுத்து அந்த நோய் தாக்குதல் உங்கள் செடிக்கு வந்து வராது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அரளிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் அதிகமான எவ்வளோக்கு எவ்வளோ சன்லைட் அதிகமாக படுமோ அந்த அளவுக்கு சன்லைட் அதிகமாக படுற மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதலும் வராது. அந்த பூக்கள் பூக்கலன்னு சொல்கிறீங்களே நிறைய பேர், அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. பூக்கள் வந்து சூப்பராக வந்து பூக்கள் பூக்கும். சன்லைட்டு தண்ணி மட்டும் பார்த்து பார்த்து ஊற்றிக்கங்க, ட்ரையாக விட்டு ஊற்றிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.